ம்.
சாப்பிட்டு வளர்.
Hi friends, welcome to our channel. வாங்க பேசலாம். என் இனிய உள்ளவங்களுக்கு இனிய இரவு வணக்கம். ம்.
வேணாம் சாப்பிட்டு
வாங்க பேசலாம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா, வாங்க வாங்க. Welcome to my channel. என்னண்ணா லைவ் போடலையே? வாங்க அண்ணா, நலமா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? கஞ்சி ரெடி பண்ணிட்டீங்களா? சிரிப்பு தான் அண்ணா, லைவ்ல என்னாலும் சிரிப்பு தான், சேட்டிங் வந்தாலும் சிரிப்பு தான். மிக்க மகிழ்ச்சி அண்ணா. மொத ஆளா லைவ் வந்திருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எத்தனை மணிக்கு திரும்ப லைவ் போட போறீங்க? நைன் ஓ கிளாக் லைவ். கஞ்சி ரெடி. கஞ்சி ரெடி பண்ணிட்டீங்களா? வரேன், நான் லைவுக்கு வரேன். என் லைவ் முடிச்சுட்டு வந்துடுவேன். சீக்கிரமா லைவ் முடிச்சிருவோம், வந்துடுறேண்ணா. வீட்டில் எல்லாரும் நலமா? சிரிப்பு தான் அண்ணாக்கு எப்பவுமே. நல்லா இருக்குதாண்ணா நீங்க பேசுறது, அந்த இடம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆல் ஃபைன். அங்க இங்கேயே எல்லாரும் ஃபைன், நல்லா இருக்கிறாங்கண்ணா. சப்போர்ட் பண்ண சொல்லுங்கண்ணா உங்க உங்க சப்ஸ்கிரைபர் எல்லாம் கொஞ்சம். ஹாய்மா கௌரி அக்கா, வாங்க வாங்க. Welcome to my channel. கிராமத்து பையன் ப்ரோ அண்ணா வணக்கம். ஆ இவங்களும் சேனல் தான். இவங்களுக்குமே மேனிடேஷன்லாம் அப்ளை ஆகி சேலரி வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் சப்போர்ட் பண்ணிக்கோங்கண்ணா, இவங்களுக்குமே சேலரி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நாங்களாம் சின்ன சின்ன சேனல் தான். எங்களுக்கு உங்களோட அட்வைஸ் ரொம்ப தேவை. நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணா கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அண்ணா வந்துட்டாங்களா? யார் லைவ்ல இருக்கிறீங்க? அண்ணா இருக்கீங்களா, அக்கா இருக்கீங்களான்னு தெரியல. அண்ணா கிளம்பிட்டீங்களா? கௌரி அக்கா வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். டப்பா எங்கம்மோ? ஏன் அவளுக்கு சாப்பிட்டுட்டியா? எடுத்துட்டு வா.
அக்கா நீங்க தான் இருக்கீங்களா? அம்முஸ்ரீ லைவ் முடிஞ்சிருச்சா? ம் ஓகே, உட்காருங்க. நிறைய சாப்பிடக்கூடாது. போ.
நிறைய சாப்பிடு.
என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா? இனிதான் சாப்பிடணுமா?
போகணும்.
ஆ ம் ம் சரி.
போகணும்.
அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் யாரும் லைவ் வரல. ஆ டிவி கொஞ்ச நேரம் இரு, நெட் இல்லாம இருக்கு, மழை பெஞ்சது இல்லை, அதனால கொஞ்ச நேரம் போட்டு விடுறேன். வாங்க பேசலாம். செஞ்சு முடிச்சுட்டு வாங்க சிஸ்டர், ப்ராப்ளம் இல்லை. சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வாங்க. என்ன சமையல்? இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா லைவ் வருவாங்க. நைன் தேர்ட்டி ஆகுற வரைக்கும் வந்து இருப்பாங்க. நீங்க செஞ்சுட்டு கூட வாங்க, ப்ராப்ளம் இல்லை சிஸ்டர். அண்ணா வந்து பேசிட்டு லைக் போட்டு போயிட்டாங்க. ஓகேம்மா, சரிங்கக்கா. சமையல் முடிச்சுட்டு அப்புறம் லைவ் வாங்க, மறக்காம வந்துருங்க. வாங்க வாங்க, welcome to my channel. Like பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. யார் வந்திருக்கீங்க? யாரு லைவ் வந்திருக்கீங்க? பேசலாம் வாங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கமெண்டே பண்ண முடியும். எல்லாரும் ஓடி போயிட்டீங்களா? அக்கா சமையலுக்காக போனாங்க, நீங்க வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தீங்களா?
Hi, welcome to my channel. வாங்க பேசலாம். யார் வந்திருக்கீங்க? ஷோ, சவுண்ட் போடக்கூடாதாங்க.
அம்மா, இங்க பாரு, இந்த பைக் லைட் தெரியுது.
ம்.
அப்படி.
அண்ணா வாங்க அண்ணா வாங்க, சிரிச்சுட்டே வந்திருக்கீங்க.
என்ன சாப்பாடு?
யாரும் பெருசா லைவுக்கு வரல, அதனால சைலண்ட் லைவ் போட்டு வச்சிருக்கேன்.
என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
வாங்க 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 பேசலாம். கஞ்சி ரெடி ஆயிடுச்சேண்ணா, வரேண்ணா உங்களோட லைவுக்கு. என் லைவ்ல யாரும் வரல, நான் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். உங்கள் லைவுக்கு வர்றேன். கஞ்சி ரெடியாக வச்சிருங்க, வர்றேன். கிண்ணத்தை எடுத்துகிட்டு வர்றேன், கண்டிப்பாக வந்துடுவேன். சரியா?
யாரை விட்டு தெரியுமா?
யார் வீட்டுக்கும் போகலை, அண்ணா வீட்டுக்கு. இங்கேருந்தே கஞ்சி வாங்கி குடிச்சுக்கலாம். இன்னும் டைம் இருக்கோ, அதனால வந்துட்டு போனீங்க.
ஏன் தெரியல, ஒருத்தரும் லைவுக்கு வரவில்லை. சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு போங்க. நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வர மாட்டீங்க வரும்போது. வாங்க பேசலாம். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிறீங்க, அமைதியாக இருந்தாலும் பேச மாட்டேங்கிறீங்க, வந்து பார்த்துட்டு போகிறீங்க.
பண்ணிட்டல.